இந்த ப்ராஜெக்ட் பக்கத்தில் என்ன ஸ்கூல் இருக்குது, என்ன காலேஜ் இருக்குது, என்ன ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் உள்ளே மூணு பிரைமரி ஸ்கூலு, ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலு, ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் முதற்கொண்டு சூப்பர் மார்க்கெட் வரை எல்லாமே இந்த ப்ராஜெக்ட் உள்ளே கட்டித்தர போகிறாங்க.
இந்த ப்ராஜெக்ட்ல இடம் வாங்குறவங்களுக்கு அஞ்சு வருஷத்துல அஞ்சு மடங்கு விலை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன சொன்னோம்னா, ரெண்டு நேஷனல் ஹைவேஸ்க்கு இடையில இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஒன்று பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே, இன்னும் Chennai peripheral outer ring road. இது மட்டும் இல்லாம இங்க ஒரு கிரவுண்ட் இடம் வாங்குறவங்களுக்கு சுத்தி கம்பி வேலி போட்டு ஒரு கேட்டு போட்டும் இது மாதிரி பேர் வச்சு கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாம இந்த பிளாட்டுக்குள்ள ஒரு பதினஞ்சு செம்மரம் வச்சு பராமரிக்கிறதுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் ஒரு பைப் பைப்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம ஏறக்குறைய இந்த பதினஞ்சு செம்மரமும் பத்து வருஷத்துல வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா ஒருத்துல மரமா வந்து நிற்கும்.
பொதுவா பத்து ஏக்கருக்கு பதினேழு ஏக்கருக்கு பிளாட் போடுறதே அதிசயம். ஆனா நாங்க பதினேழு ஏக்கருக்கு ரெண்டு பார்க் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட நூத்தி எண்பது ஏக்கர்ல eighty percentage of plots sale ஆயிடுச்சு.
ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து இப்போ வடமதுரைக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அந்த வடமதுரையிலேருந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து வெறும் ஏழே கிலோமீட்டர் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இதை விட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொல்றேன். தமிழ்நாடு கவர்மெண்டோட அப்கமிங் ப்ராஜெக்டான the knowledge city வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வந்து ஒரு சூப்பராக ஒரு நல்ல க்ரோத் ஆகக்கூடிய இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட்டுமே லொக்கேட் ஆயிருக்கு. க்ரோத் ஆகக்கூடிய இடம்னு சொல்லிட்டேன், என்ன க்ரோத்னு தானே கேட்குறீங்க. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வித்த இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆயிடுச்சு. இதுவே ஒரு மிகப்பெரிய க்ரோத் தான், இன்னுமே க்ரோத் ஆக தான் செய்யும்.
ஐநூறுரூவான்னு கொடுத்துட்டு இருந்த பிளாட்டு எட்நூறுவாய்க்கு குரோத்தாக இருக்குது சார். இந்த ப்ராப்பர்ட்டியோட வளர்ச்சி இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல இதே ப்ராப்பர்ட்டி ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் வாசிம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ராஜெக்ட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே சமயம் அந்த ப்ராஜெக்ட் வந்து நல்ல ஒரு க்ரோத் ஆகக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாக இருக்குன்னு ஆசை அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூட்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு நூற்றி எண்பது ஏக்கரில் ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப்புங்க. இந்த டவுன்ஷிப்பு ஸ்டார்டிங் போடும்போது பெர் ஸ்கொயர் ஃபீட் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு போட்டாங்க. ஆனால் இப்போ இதோட ரேட்டே வேற. ஒரு பர்டிகுலர் பீரியட் ஒரு ஒரு வருஷத்துல ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி இந்த ப்ராஜெக்ட் அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த ப்ராஜெக்ட் எக்ஸாக்டா திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல்ங்கிற ஏரியாவில தான் லொக்கேட் ஆயிருக்கு. இன்னி உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா தமிழ்நாடு கவர்மெண்டோட அப்கமிங் ப்ராஜெக்டான நாலேஜ் சிட்டிக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இந்த பார்க் டவுன் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராஜெக்டை நம்மளை ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்கவங்க வந்து மெர்லோம் எஸ்டேட். இந்த ப்ராஜெக்டோட நேம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பார்க் டவுன். இந்த பார்க் டவுனை இவங்க டிடிசிபி அப்ரூவலோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னதுங்க, நூத்தி எண்பது ஏக்கர்ல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான டவுன்ஷிப். கிட்டத்தட்ட வந்து ஆறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த இடத்துல பிளாட் வாங்கிட்டாங்க. இவ்வளோ குறுகிய காலத்துல இவ்வளோ பிளாட் சோல்ட் அவுட் ஆகிறதுக்கான ரீசன் வந்து இந்த ஏரியாவுடைய அப்கமிங் க்ரோத்துன்னு கூட சொல்லலாம். எக்கச்சக்க கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து இந்த ஏரியா சரௌண்டிங்கில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த டெவலப்மெண்ட்னால தான் உங்களுக்கு லான்ச் பண்ண வெறும் ஒரு வருஷம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ள ஆறுநூறு பிளாட் வந்து இந்த இடத்துல சோல்ட் அவுட் ஆகி முடிஞ்சிருச்சு. எல்லாரும் கேட்பீங்க, பக்கத்தில் வீடு இருக்கா, பக்கத்தில் ஸ்கூல் இருக்கா, பக்கத்தில் ஏதாச்சும் காலேஜ் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. இந்த கேள்வியே நீங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் உள்ளே மூணு பிரைமரி ஸ்கூலு, ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலு, ஒரு hospital, police station, post office, super market, இப்படி எல்லாத்துக்குமே ஸ்பேஸ் விட்டு வச்சுட்டாங்க. எல்லாமே இந்த ப்ராஜெக்ட் உள்ளே வரப்போகுது. இது எல்லாமே வந்துருச்சுன்னா இது வந்து ஒரு சாதாரண பிளாட்டாக இருக்காது, இதுவே ஒரு தனி ஊராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட் தான். நீங்கள் ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்க.
இங்கே அம்யூனிட்டிஸ் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறதுக்கு பெரிய ஆர்ச் இருக்குது. அண்ட் செம்மண் ரோடு பார்த்தீங்கன்னா sixty forty and thirty feet நாங்கள் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அண்ட் ஆல்சோ இங்கே வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் ஃபென்சிங் போட்டு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் சோலார் ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இபியுமே உள்ளே வந்துருச்சு. அண்ட் டூ இயர்ஸ் ஃப்ரீ மெயின்டெனன்ஸும் கொடுத்துருக்கோம்.
என்ன விலை? ஒரு சதுர அடியோட விலை வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் சார். இங்கே வாங்குற ஒரு கஸ்டமருக்கும் அஞ்சு வருஷத்தில் அஞ்சு மடங்கு உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னோம்னா நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஆயிரத்தி எழுநூற்றி மூணு ஏக்கரில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அறிவுசாரம் நகரத்தை உருவாக்குறாங்க. அங்கே வந்து அது அதுக்கு பருத்து பார்த்தோம்னு சொன்னால் அங்கே நாலாவது கிலோமீட்டர் வந்து பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே காட்டுப்பள்ளி துறைமுகம் வரைக்கும் ஒரு ரோடு வருது. அதுக்கடுத்து இன்னொரு சொன்னோம்னா இன்னும் மகாபலிபுரத்துல வந்து நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு வந்து ஒரு outer ring road, peripheral outer ring road வந்து நம்ம வந்து காட்டுப்பள்ளி துறைமுகம் வரைக்கும் வருது. இந்த ரெண்டு ஹைவேக்கு இடையில தான் நம்ம டவுன்ஷிப் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வர்றதுனால வந்து அஞ்சு வருஷத்தில் அஞ்சு மடங்கு ஆகிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அம்பத்தூரில் இருக்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து இப்போ வந்து வடமதுரைக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. அந்த வடமதுரை வந்து இங்கே நம்ம சைட்லேருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டர் தான். அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளர் இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக தங்குற வீடு தேவைப்படும். காரணம் என்ன சொன்னோம்னா அவங்க போனோம்னா ஒரு இருபது கிலோமீட்டர் பயண தூரத்தில் தான் திரு திரு திருவள்ளூர் போய் தங்கணும், இல்லை திருநின்றவூரில் தங்கணும், இல்லைன்னா ரெட்டில்ஸில் போய் தங்கணும். ஆனால் நான் ஒரு இருபது இருபது நாற்பது கிலோமீட்டர் ஒவ்வொரு நாள் பயணம் பண்ணிட்டு போகிறத விட ஒரே ஒரு ரோடு குறுக்க இருக்குது. அந்த ரோடு பக்கத்தில் வந்தாங்கன்னா அவங்க டைம் சேவ் ஆகும். இதை விட சூப்பரான இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இங்கே ஒவ்வொரு வீட்டு மனையிலையும் வந்து நீங்கள் ஒரு கிரவுண்ட் இடம், அதான் இரண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்குற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து ஒரு பதினஞ்சு செம்மரம் வச்சு நான் கொடுக்குறோம். அந்த செம்மரங்கிறத வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது தெரு ஒவ்வொரு தெருவுலையும் வந்து சோலார் லேம்ப் போட்டு கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் தோட்டத்துக்கு பராமரிக்கிற தோட்ட கலைஞரை வச்சிருக்கோம். இதை பாதுகாக்கிறதுக்காக செக்யூரிட்டியில் பணியமர்த்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நீ வீட்டிலேருந்து பார்த்துக்கிற மாதிரி சோலார் கேமரா வச்சு கொடுத்துருக்கோம். நீ வீட்டு செல்லே பார்த்துக்கலாம்.
விபி அன்னக்குடி சார் வந்து உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு தெளிவாக. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ப்ராஜெக்டை நீங்கள் எதுக்காண்டி சூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரமும் க்ரோத் ஆகும். ஸோ ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட். ரீசன் வந்து எக்கச்சக்க ரீசன் வந்து சாரே சொல்லிட்டாங்க. பக்கத்தில் வந்து நாலேஜ் சிட்டி லொக்கேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஹைவேக்கு சென்டரில் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கிறது. உங்களுக்கு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து இப்போ வடமதுரை, அது ஜஸ்ட் ஒரு ஏழு கிலோமீட்டர்ல தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கிட்டு ஷிஃப்ட் ஆயிருக்கிறது. ஸோ வந்து இது எல்லாமே பார்க்கும்போது ஒரு அப்கமிங் டெவலப்மெண்ட் வந்து நல்லாவே இருக்கு. பர்டிகுலராக இந்த ப்ராஜெக்டோட க்ரோத்னு கேட்டீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு வித்த இந்த ப்ராஜெக்டோட க்ரோத் வந்து இப்போ ஏழ்நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு இருக்கு. ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு மட்டும் ஐம்பது ரூபா கம்மி பண்ணி பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏழ்நூற்றி ஐம்பது ரூபான்னு வித்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் வந்து உங்களுக்கு வெறும் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு இந்த இடத்துல உங்களால் வாங்கிக்க முடியும். சூப்பரான விஷயம். இது உள்ளக்கே வந்து பதினஞ்சு செம்மரம் வச்சு தந்துடுறாங்க. உங்கள் பிளாட்டுக்கு வந்து போர்டு போட்டு, அதாவது இந்த மாதிரி ஒரு கேட்டு போட்டு ஃபென்சிங் பண்ணி உள்ளுக்குள்ளே பதினஞ்சு செம்மரம் வச்சு தந்துடுறாங்க.
ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட அந்த செம்மரமே உங்களுக்கு அதிகமான ப்ராஃபிட் எடுத்துகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் நல்லா திங்க் பண்ணி யோசிச்சு பார்த்து இந்த ப்ராஜெக்ட்டில் ஒரு பிளாட்டை சூஸ் பண்ண பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட் பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வீடோ ஒரு லேண்டோ வாங்குற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா இறைவன் எங்கள் யூடியூப் சேனலுமா அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். முக்கியமான விஷயம், சென்னைக்குள்ளே நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி உடனே கால் பண்ணுங்கள். ஃப்ரீயாக சைட்டு சீட்டுமே அரேஞ்ச் பண்ணி தராங்க. நீங்கள் ஒரு வீடோ ஒரு லேண்டோ வாங்குற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா இறைவன் எங்கள் யூடியூப் சேனலுமா அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.